ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வீட்டில் அரைச்ச ரசப்பொடி வச்சு ரசம் தான் பண்ண போகிறோம். அந்த ரசத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரசம் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது ரசத்துக்கு தேவையான அளவு உப்பை இப்போவுமே சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட ஒரு அஞ்சு பல் பூண்டை தோலோட நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வீட்டில் அரைச்ச ரசப்பொடியிலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி சேர்த்துக்கலாம். ரசப்பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரசப்பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.